பட்டுனா பச்சையப்பாஸ் தான். கைராசியான பட்டுனா பச்சையப்பாஸ் தான் சொல்லுவாங்க.
Kanchipuram Pachaiyappa silks, Chennai, Kanchipuram, Vellore, Tiruvannamalai.
Lease இருக்கும்போது நீங்கள் இப்படி எங்களை சொல்லுறது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு நாங்கள் கேட்டோம். சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து சீக்கிரமாக இதை என்ன செய்ய சொல்லியிருக்காங்க, அடித்து நொறுக்கி நாங்கள் இதை என்ன செய்யணும், அவங்க ஃபாரஸ்ட்டுக்கு நாங்கள் ஒப்படைக்கணும்னு சொன்னாங்க. அப்போமே எங்களுடைய உள்ளம் என்ன செய்யப்பட்டது, உடைக்கப்பட்டது. நாங்கள் இருந்த குடியிருப்பை தரமட்டமாக ஆக்கப்படுறோன்னு சொல்லும்போதே என்னுடைய பாதி உயிர் போயிட்டு எங்களுக்கு.
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
ஒரு அமைச்சர் சொன்னாங்க, தமிழர்கள் எங்கே பாதிக்கப்பட்டாலும் இந்த அரசு குரல் கொடுக்கும்னு சொன்னாங்க. உண்மைதான். அப்போ நாங்கள் தமிழர்கள் இல்லையா? நாங்களும் தமிழர் தானே. ஏன் மாஞ்சோலையில் மட்டும் நாங்கள் குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது மட்டும் எங்களுக்கு மட்டும் ஏன் செவி கொடுக்க மாட்டேங்கிறீங்க? அப்போ நாங்கள் தமிழர் இல்லையா?
எல்லாரும் கண்ணீர் வடிக்கிறாங்க, வேதனையோடு இருக்காங்க. நமக்காக யாரு போய் இந்த அரசாங்கத்திட்ட கேட்பா, இந்த உதவியை யார் செய்வா நமக்கு முன் வந்து அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மக்கள் வந்து கலங்குறாங்க.
1000 ரூபாய் ஏறிட்டான்னு கேட்கறதுக்காக போன ஆகஸ்ட் செப்டம்பர் மாதம் கலெக்டர் வந்தாங்க. அப்போமே நாங்கள் இந்த கோரிக்கையை சொன்னோம். அதை அப்போ பார்த்துக்கலாமான்னு சொல்லிட்டாங்க. அது அப்போ பார்க்கலான்னு சொன்ன கலெக்டர் அதுக்கப்புறம் எத்தனையோ முறை எஸ்டேட்டுக்கு வந்திருக்காங்கன்னா மக்களை பார்க்க வரல.
நான் ஓட்டு போட்டிருக்கிறேன், நான் நம்பி ஓட்டு போட்டிருக்கிறேன், எனக்கு இவங்க நன்மையான காரியம் செய்வாங்கன்னு நான் ஓட்டு போட்டிருக்கிறேன். அப்போ ஏன் நான் ஓட்டு போட்டிருக்கிறேன், எனக்கு நீங்கள் ஏன் செய்யலை?
திருநெல்வேலி மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலையில் சுமார் 4500 அடி உயரத்தில் அமைந்திருக்கிறது மாஞ்சோலை தேயிலை தோட்டம். இந்த தேயிலை தோட்டத்தை Bombay Burma Trading Corporation Limited என்ற தனியார் நிறுவனம் நடத்தி வருகிறது. தேயிலை தோட்டத்தை நடத்தி வரும் தனியார் நிறுவனத்திற்கும் அரசிற்கும் இடையிலான குத்தகை காலம் முடிந்ததும் 2028ஆம் ஆண்டிற்குள் தமிழக அரசிடம் நிலத்தை ஒப்படைக்க வேண்டும் என்பதால் இதில் பணியாற்றி வந்த 600க்கும் மேற்பட்ட தொழிலாளர்களுக்கு கட்டாய விருப்ப ஓய்வு கொடுத்திருக்கிறது எஸ்டேட் நிர்வாகம். அதுவும் மாஞ்சோலை எஸ்டேட்டிலிருந்து அனைவரும் வெளியேற வேண்டும் என்றும் வீட்டு சாவிகளை கொடுத்தால்தான் முழுமையான பணபலன்கள் கிடைக்கும் என்றும் எஸ்டேட் நிர்வாகம் எச்சரித்துள்ளது. இந்த நிலையில் அந்த மலையில் முக்கால் நூற்றாண்டுகளாய் வாழ்ந்த மக்கள் இப்போது நாங்கள் எங்கே போவோம் என்று கண்ணீர் வடிக்கிறார்கள். அரசியல் கட்சி தலைவர்களை சந்திப்பதற்காக சென்னை வந்த மாஞ்சோலை தொழிலாளர்கள் மின்னம்பலம் அலுவலகத்துக்கு வந்து தங்களின் கண்ணீர் வேண்டுகோளை முன்வைக்கிறார்கள்.
என்னுடைய பெயர் அருள் அந்தோணி. நான் மாஞ்சோலை பகுதியில் கடந்த 2 வருடங்களாக சமூக பணியும் ஆன்மீக பணியும் ஆற்றி வருகிறேன்.
என்னுடைய பணியிலிருந்து நான் இந்த மாஞ்சோலை மக்களுக்கான சில காரியங்களை உங்கள் மத்தியிலே இந்த நேரத்தில் நான் எடுத்து கூறுவதில் நான் உண்மையாகவே இந்த இடத்தில் வந்து சொல்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். காரணம் என்ன அப்படின்னா, எனக்கு வந்து அந்த மக்களினுடைய குரல் அப்படின்னு சொல்லப்படக்கூடியது எனக்கு வந்து வெளி உலகுக்கு தெரியாத ஒரு குரலாக இருக்கிறது. அதனால் அந்த மக்களுடைய குரல் இன்றைக்கு வெளியே எல்லா இடங்களிலும் சென்று சேர வேண்டும் என்பதற்காக இந்த இடத்துல வந்து நான் வந்து பேசுவதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். முதலாவதாக இந்த மாஞ்சோலை பகுதி, இந்த மாஞ்சோலை பகுதியில் வாழக்கூடிய மக்கள், அதிலும் குறிப்பாக இந்த எஸ்டேட் பிபிடிசி எஸ்டேட்டில் வேலை செய்யக்கூடிய இந்த மக்கள் இப்படி வாழ்வாதாரம் என்று சொல்லப்படக்கூடியது மட்டுமல்ல, அந்த மக்களுடைய வாழ்வே வந்து அந்த மாஞ்சோலை வனப்பகுதியை, அந்த எஸ்டேட் பகுதியை சார்ந்தது தான். அவர் வந்து கிட்டத்தட்ட 3 தலைமுறை முடிந்து 4வது தலைமுறை வந்து அந்த வனப்பகுதியிலே ஆரம்பித்து 4வது தலைமுறையாக இன்றைக்கு வந்து அந்த மக்கள் வந்து அந்த பகுதியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த மக்களுக்கான வாழ்வாதாரம் மட்டுமல்ல, அவர்களுக்கான கல்வி, அவர்களுக்கான நீர், நிலம், அந்த மக்களுக்கான ஆன்மீகம் அனைத்துமே வந்து அந்த மாஞ்சோலை வனப்பகுதி சார்ந்ததாக, அந்த பிபிடிசி எஸ்டேட் சார்ந்ததாகத்தான் இருந்து, தேயிலை தோட்டம் சார்ந்ததாகத்தான் இருந்து வந்திருக்கிறது.
என் பேர் தங்கம்மாள். நாங்கள் மாஞ்சோலை எஸ்டேட்டில் வசித்து வரோம். மாஞ்சோலை, காக்காச்சி, நாலுமுக்கு, ஊத்தி எஸ்டேட் அண்டு குதிரைவெட்டி இருக்குது. ஆனால் அந்த குதிரைவெட்டியில் வந்து ஆட்கள் குறைவாக இருக்கிறதுனால அதை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு எல்லோரும் ஊத்தி எஸ்டேட்டில் குதிரைவெட்டி உள்ளவங்க சேர்ந்து இங்கே வந்து இருக்கிறாங்க. ஊற்றுல நாங்கள் 3 தலைமுறையும் அங்கே தான் வேலை செஞ்சு வரோம். 3 தலைமுறையாக வேலை பார்க்குறதுனால எங்களுக்கு அது வந்து சொந்த பூமி மாதிரி நாங்கள் இது வரைக்கும் நாங்கள் அங்கேயே இருந்து நாங்கள் வேலை செஞ்சுட்டோம். இப்போது எங்களுடைய கம்பெனி வந்து எங்களுக்கு விஆர்எஸ் கொடுத்துருக்காங்க. எங்களால் குத்தகை காலம் முடிஞ்சிட்டு நீங்கள் வந்து ஊருக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு விஆர்எஸ் கொடுத்துருக்காங்க. அந்த விஆர்எஸ் வந்து எங்களுக்கு வந்து திருப்தியாக கொடுக்கல. குறைவான கூலியை கொடுத்து எங்களை ஏமாற்றுற மாதிரி எங்களை வந்து காட்டை விட்டு அந்த இடத்த விட்டு எங்களை அனுப்புகிறாங்க. அனுப்பும்போது நாங்கள் எங்கே போவோம்? எங்கள் பிழைப்புக்காக. எங்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லைன்னா அடுத்த நிமிஷம் எங்களுக்கு அடுத்த மாதத்துக்கு சாப்பாடு இல்லை. எங்களுடைய பிள்ளைகளை படிக்க வச்சுருக்கோம், அதுக்கு ஃபீஸ் கட்ட முடியாது. எங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு கேள்விக்குறியாக இருக்குது. எங்களுக்கு வேலை எஸ்டேட்டில் தான் வேலை தெரியும். நாங்கள் ஊர் நாட்டில் வந்து ஊரில் எங்களுக்கு வேலை தெரியாது. ஏன்னா நாங்கள் அங்கேயே இருந்ததுனால எங்களுக்கு எந்த விதமான வேலையும் தெரியாது. அதனால் நாங்கள் அங்கே இருக்கிறோம். இதை வந்து இது இவ்வளோ நாளாக இந்த பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்குது, ஒரு மாத காலம் ஆயிட்டு. ஆனால் இது வரைக்கும் எங்கள் தமிழக அரசு வந்து அரசோ இல்லை அரசு சார்ந்த எந்த துறைகளோ வந்து எங்கள்கிட்ட வந்து என்னம்மா உங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு பிரச்சனைக்கு என்ன முடிவு, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, என்ன பேசுகிறீங்க, எதுவுமே எங்கிட்ட வந்து கேட்கவே இல்லை இது வரைக்கும்.
சார், என்னுடைய பேர் வந்து அமல் அற்புதராஜ். எங்கள் அம்மா அப்பாலாம் இப்போ 3 தலைமுறையாக நாங்கள் அங்கே தான் வேலை செஞ்சுட்ருக்கோம். பிபிடிசி நிறுவனத்தில். பிபிடிசி நிறுவனத்துலேருந்து நாங்கள் வேலை செஞ்சுருக்கோம். நான் வந்து 86ஆம் ஆண்டுலேருந்து 1986ஆம் ஆண்டுலேருந்து நான் வேலை செஞ்சுட்டு வரேன். நான் பெர்மனண்டாக வேலை பார்த்து 32 வருஷமாக நான் வேலை பார்த்துருக்கேன். திடீரென்று என்னுடைய பிபிடிசி நிறுவனம் வந்து அவங்க லாக் அவுட் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டாங்க. அதனால் இப்போ இந்த எங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு சில நிபந்தனைகள் இருக்குது. எங்களுடைய வாழ்வாதாரம் ஒரு கேள்விக்குறியாகவும் இருக்குது. எங்களுடைய வாழ்வாதாரம் வந்து நாளைய தினத்தில் நாங்கள் என்ன செய்வோம், அந்த இடத்த விட்டு நாங்கள் கடந்து வரும்போது நாங்கள் என்ன செய்வோம் இருக்கோம். எங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு நாங்கள் எங்களுடைய பிபிடிசி நிறுவனமானது இந்த விஆர்எஸ் கொடுக்குன்னு சொல்லிட்டு என்ன செஞ்சாங்கன்னா, எந்த யூனியனையும் உள்ளே வர வேண்டாம், எந்த எங்களுடைய தலைவர்மார்களும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சாங்க, அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. சொல்லி அவங்க அந்த விஆர்எஸ்ங்கிற இதை முடிச்சிட்டாங்க. இப்போ வந்து எங்களுடைய வாழ்வாதாரம் வந்து ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. எங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு இதுவரை எந்த ஒரு அரசு நாங்கள் கலெக்டர் இவங்களெல்லாம் போய் பார்த்து அவங்களுக்கு மண்ணெல்லாம் கொடுத்துருக்காங்க எங்களுடைய தலைவர்மார்கள். ஆனால் இதுவரை அரசும் எங்களுக்கு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுத்து ஒரு பதிலும் சொல்லலை. இப்போ எங்களுடைய வாழ்வாதாரம், என்னுடைய வாழ்வாதாரம் மட்டும் இல்லை, என்னோடு சேர்ந்து 600 தொழிலாளி அங்கே வேலை பார்த்துருக்காங்க. அவங்களுடைய வாழ்வாதாரமும் ஒரு கேள்விக்குறியாக இருக்குது.
என்னுடைய ஊர் மாஞ்சோலை. என் பேர் வந்து அமுதா. என்னுடைய கணவர் பேர் பிரபாத்துரை. நான் மாஞ்சோலையில் நான் 28 வருஷமாக நான் வேலை பார்க்குறேன். என்னுடைய கணவர் வந்து அங்கேயே பிறந்தாங்க, அந்த எஸ்டேட்லேயே பிறந்து வளர்ந்துருக்காங்க. என்னுடைய மாமா என்னுடைய அத்தையும் அந்த ஊர்லேயே பிறந்து வளர்ந்துருக்காங்க. அவங்களுக்குள்ள தாத்தா பாட்டி அவங்கெல்லாம் வந்து அந்த எஸ்டேட்லேயே பிறந்து அங்கேயே இருந்து வேலை பார்த்து அங்கேயே மரித்து போயிட்டாங்க. அங்கே அடக்கம் பண்ணப்பட்டிருக்கு. நாங்கள் மூன்றாவது தலைமுறையாக அங்கே வேலை பார்க்குறோம். எனக்கு 2 பிள்ளைங்க இருக்காங்க, 2 ஆம்பளை பையன் இருக்கான். இப்போ நாங்கள் மூணாவது தலைமுறையாக வேலை பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு ஜனவரி மாதம் உங்களுக்கு எல்லாம் ஜனவரி முடிஞ்சது, பிப்ரவரி பிறந்தது, உங்களுக்கெல்லாம் வேலை கிடையாது அப்படின்னு எங்களெல்லாம் கூப்பிட்டு எல்லாருக்கும் ஒரு மீட்டிங் போட்டாங்க. மீட்டிங் போட்டு உங்களுக்கு வேலை இல்லை அப்படின்னு சொன்னாங்க. சொல்லும்போது என்ன அப்படின்னு கேட்கும்போது நாங்கள் வந்து விஆர்எஸ் கொடுக்க போகிறோம். அப்போ ஏன் கொடுக்க போகிறீங்க அப்படின்னு நாங்கள் கேட்டோம். எதனால திடீர்னு இப்படி சொன்னீங்க அப்படின்னு கேட்கும்போது, நாங்களாக இதை வந்து முடிவெடுக்கலை, இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் எடுத்த முடிவு. 2028 வரை லீஸு இருக்கும்போது நீங்கள் எப்படி எங்களை சொல்லுறது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு நாங்கள் கேட்டோம். சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து சீக்கிரமாக இதை என்ன செய்ய சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து உங்களை என்ன செய்ய முடியாது, நாங்கள் அனுப்ப முடியாது, அதனால உங்களை நாங்கள் இப்போமே காலி பண்ணி இதெல்லாம் தரமட்டமாக அடித்து நொறுக்கி நாங்கள் இதை என்ன செய்யணும், அவங்க ஃபாரஸ்ட்டுக்கு நாங்கள் ஒப்படைக்கணும்னு சொன்னாங்க. அப்போமே எங்களுடைய உள்ளம் என்ன செய்யப்பட்டது, உடைக்கப்பட்டது. நாங்கள் இருந்த குடியிருப்பை தரமட்டமாக ஆக்கப்படுறோன்னு சொல்லும் போதே என்னுடைய பாதி உயிர் போயிட்டு எங்களுக்கு.
என் பேர் மதிச்செல்வம்.
நான் வந்து மாஞ்சோலை எஸ்டேட்டில் ஊத்து எஸ்டேட்டில் இருக்கிறேன். இப்போ நான் வந்து 3வது தலைமுறை. இப்போ என் பாப்பா, இப்போ எனக்கு 2 பெண் குழந்தைகள் இருக்கிறாங்க. என் பாப்பா சேர்த்தா இப்போ 4வது தலைமுறையாக இருக்கிறோம். எங்கள் தாத்தா, எங்கள் அப்பா, இப்போ நான், இப்போ என் பாப்பா, மொத்தம் 4 பேர், 4 தலைமுறையாக அந்த இடத்துல வசிச்சுட்டு வரோம். இப்போ என் பாப்பா இப்போ அங்கே 4ஆம் கிளாஸ் படிக்கிறாங்க. அங்கே இப்போ லாக் அவுட் பண்ணிட்டாங்க. கம்பெனி நிர்வாகம் இப்போ 15ஆம் தேதி அதோடு முடிச்சிட்டாங்க. இப்போ 45 நாள் சொல்லிட்டாங்க. 45 நாளில் நீங்கள் காலி பண்ணி போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ எனக்கு வாழ்வாதாரம் அங்கே தான். இதுவரை நான் வேலை பார்த்துருக்குறேன். இப்போ என் குழந்தைய நான் படிக்க வைக்கணும். இப்போ என் குழந்தை இப்போ 4ஆம் கிளாஸு நான் சேர்த்துருக்கிற உண்மை தான். இப்போ நான் கீழே போகும்போது என்னுடைய மனநிலைமை ரொம்ப பாதிக்கப்பட்ட நிலமையில நான் இருக்கிறேன். என் குழந்தைய பார்க்கணும், எனக்கு ஒரு வேலை வேணும், எனக்கு சொந்தமான இடமே இல்லை. எனக்கு சொந்தமான இடமே மாஞ்சோலை தானே. எனக்கு ஓட்டு ஐடி அங்கே தான் இருக்கிறது, எனக்குள்ள ஆதாரம் அங்கே தான் இருக்குது, எனக்குள்ள ரேஷன் கார்டு அங்கே தான் இருக்குது, எல்லாமே அங்கே தான். மாஞ்சோலை தானே என் சொந்த ஊர், எல்லாமே அங்கே தானே கொடுக்கப்பட்டிருக்கு. என் தாத்தா அங்கே தானே கல்லறை இருக்குது, எங்கள் அம்மா அங்கே தான் இறந்துருக்குறாங்க. அப்படி இருக்கிற இடத்துல அந்த இடத்த விட்டு நான் கிளம்பி வரும்போது எனக்குள்ள மன நிலைமை பாதிக்கப்பட்டு இருக்குது. அதே போல் என் குழந்தை இதுவரை அதே இடத்துல இருந்துட்டு என் குழந்தை போகும்போது என் குழந்தையும் ரொம்ப பாதிக்கப்பட்ட நிலமையில இருக்குது. எங்களுக்கு ரொம்ப இது 45 நாளில் போவோங்க அப்படிங்கிறாங்க. 45 நாளில் நான் எங்கே போவேன்? வீடே இல்லை. இப்போ நான் ஒரு வேலை என்குள்ள உடம்பு ஃபுல்லாக அந்த இடத்துலே பழகிட்டு, இப்போ நான் 5ஆம் கிளாஸ் படித்தது ஊற்றுல. அதுக்கடுத்து ஆறாம் கிளாஸ்லேருந்து 8ஆம் கிளாஸ் வரை நான் மாஞ்சோலை ஹைஸ்கூலில் படிச்சிருக்கிறேன். நான் ஹாஸ்டலில் எங்கேயும் தங்கினது கிடையாது, வெளியே எங்கேயும் போனதும் கிடையாது. இப்போ முத முறையாக இங்கே மெட்ராஸ்க்கு வந்திருக்கு. இந்த பேட்டிக்காக தான் வந்திருக்கிறேன். என் எஸ்டேட் சூழ்நிலை, நான் மட்டும் வரல, என்னோட நம்பி இருக்கிற 600 தொழிலாளர்களுக்கு சார்பாக நான் வந்து இந்த இடத்துல நான் குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். எங்கள் நிலமை ரொம்ப பரிதாபமான நிலமையில இருக்குது. நான் அங்கே மத்திய அரசு, இங்கே தமிழ்நாடு அரசு ஒரு அமைச்சர் சொன்னாங்க, தமிழர்கள் எங்கே பாதிக்கப்பட்டாலும் இந்த அரசு குரல் கொடுக்கும்னு சொன்னாங்க. உண்மைதான். அப்போ நாங்கள் தமிழர் இல்லையா? நாங்களும் தமிழர் தானே. ஏன் மாஞ்சோலையில் மட்டும் நாங்கள் குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது மட்டும் எங்களுக்கு மட்டும் ஏன் செவி கொடுக்க மாட்டேங்கிறீங்க? அப்போ நாங்கள் தமிழர் இல்லையா?
ஆனால் கடந்த 15 நாட்களுக்கு முன்பாக இந்த மக்களுக்கு வந்து நீங்கள் வந்து நீங்களாகவே, அதாவது விஆர்எஸ் நீங்களாகவே மனம் வந்து நீங்கள் வந்து என்ன செய்யுங்க அப்படின்னா உங்களுடைய வேலையை வந்து ராஜினாமா செய்து நீங்கள் வந்து போங்க. நீங்கள் போகிற பொழுது உங்களுக்கு இந்தந்த சலுகைகளெல்லாம் நாங்கள் வந்து செய்வோம் என்று அந்த பிபிடிசி நிர்வாகம் வந்து சொல்லியிருக்கிறது. இந்த மக்கள் வந்து அந்த கோரிக்கை அவங்க நிர்வாகம் கொடுத்தக்கூடிய அந்த மனுவை அவர் வந்து பெற்றுக்கொண்டு வந்து கையெழுத்து போட்டிருக்கிறாங்க சிலர். அப்போ சொல்லப்படும் போது என்ன சொன்னால், நாங்கள் பாதி வந்து உங்களுக்கு நாங்கள் பணத்தை கொடுத்துருவோம், மீதி பணத்தை வந்து நீங்கள் போகும்போது கொடுப்போம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இப்போ வந்து ஒரு 25% பணம் கொடுப்பதற்கான காசோலை வந்து வழங்கப்பட்டிருக்கிறது. மீதி 75 வந்து நாங்கள் பின்னால் கொடுப்போம். அது எவ்வளவு உறுதியாக என்று சொல்லவில்லை. அப்போ அதுக்கு வந்து அதே நேரத்தில் இந்த கொடுக்கப்பட்டிருக்க இந்த பணி கொடை அந்த பணம் என்று சொல்லப்படக்கூடியது வந்து ஒரு குறைந்தபட்சமாகத்தான் அந்த மக்களுக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்குது. இனிமே போய் வந்து அந்த பணத்தை வச்சு அவங்க என்ன செய்வாங்க என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாம் வந்து பார்க்குற பொழுது உண்மை சொல்லணும்னா அந்த மக்களும் தெருவில் விடப்பட்டிருக்கிறார்கள்.
இந்த நிர்வாகமும் சரி, அரசும் சரி, அந்த மக்களுக்கு என்ன போய் செய்வாங்க என்று சொல்லப்படக்கூடியதை அவர் வந்து அவங்களோடு விவாதித்ததாகவோ அல்லது அவங்களோட சென்று ஏதாவது வந்து காரியங்களை வந்து இந்த அரசு சார்பில் நிறுவனங்கள் போயோ அல்லது அந்த பிபிடிசி நிர்வாகமோ அந்த மக்களுக்கான வாழ்வாதாரங்களை பற்றி யோசித்து இந்த முடிவு எடுத்ததா அப்படின்னு பார்க்குறப்ப வந்து நிச்சயமாக இல்லை.
எங்களுக்கு ஃபஸ்ட்டு விஆர்எஸ் பணத்தில் பாதி கொடுக்கேன்னு சொன்னவங்க இப்போது எங்களுக்கு 25% தான் கொடுப்பேன், மீதி 75% நாங்கள் வந்து பிடிச்சு வச்சுட்டு இந்த வீட்டை நீங்கள் காலி பண்ணாதான் நாங்கள் அந்த பணத்தை கொடுப்போம்னு சொல்லிட்டு எங்களுடைய கம்பெனி எங்களை அச்சுறுத்துறாங்க. அது எங்களுக்கு மனநிலை ரொம்ப கஷ்டமாக இருக்குது. முதல்ல அவங்க சொன்னாங்க விஆர்எஸ் நம்பர் வாக்கில் சர்வீஸ் அடிப்படையில் நாங்கள் விஆர்எஸ் கொடுப்போம்னு அவங்க சொன்னவங்க திரும்ப மாறிட்டாங்க. எங்களுக்கு அப்படி கொடுக்கல. இப்போ உடனே நெருக்கடி பண்ணுறாங்க, 45 நாளுக்குள்ளே இடத்த காலி பண்ணணும். வீடு இல்லாமல் எப்படி போய் மக்கள் போய் அங்கே இருக்க முடியும்? வீடே இருந்தாலும் வேலை தெரியாதனால நாங்கள் என்ன செய்வோம்? எங்களுக்கு வேலைக்கு ஒரு வழியை வந்து அரசு வந்து சரியான நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு வந்து கொடுக்கணும். அல்லாத பட்சத்தில் நாங்கள் எஸ்டேட் விட்டு போகிற மாதிரி இல்லை. ஏன்னா எங்களுக்கு அதுதான் பழைப்பு, அதுதான் வாழ்வாதாரம். அரசு எடுத்து நடத்துனா நாங்கள் எல்லாருமே எல்லா மக்களும் சொல்லியிருக்காங்க, நாங்கள் சம்மதமாக நாங்கள் வந்து வேலை செய்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுதான் எங்கள் முடிவு. அரசாங்கம் எடுத்து தலையிட்டு எங்கள் வாழ்வாதாரத்துக்கு ஒரு வழி காட்டினா ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லி நாங்கள் எல்லாரும் எதிர்பார்க்கோம். எல்லா மக்களும் வேலையை நிறுத்துறோன்னா அவங்களுடைய மனநிலை ரொம்ப பாதிக்கப்பட்டு எல்லாரும் கண்ணீர் வடிக்கிறாங்க, வேதனையோடு இருக்காங்க. நீ நமக்காக யார் போய் இந்த அரசாங்கத்திட்ட கேட்பா, இந்த உதவியை யார் செய்வா நமக்கு முன் வந்து அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மக்கள் வந்து கலங்குறாங்க.
இந்த மாதம் 15ஆம் தேதியோட வேலையெல்லாம் நிப்பாட்டிட்டாங்க. வேலை நிப்பாட்டினோன்னா நாங்கள் இந்த அதுக்கடுத்து இதுவரை வேலைக்கு போகலை. அதனால் எங்களுக்கு எந்த ஒரு உதவியும் இல்லாமல் இருக்கிறதுனால தான் என்ன செய்தோம், நாங்கள் உங்கள் மீடியாவை தேடி வர வேண்டியது போச்சு. அரசுகிட்டேருந்து எந்த ஒரு பதிலும் இல்லை, கலெக்டர்கிட்ட எந்த ஒரு பதிலும் இல்லை. எங்கள் கம்பெனி நிறுவனமும் என்ன செஞ்சு இப்போ எங்கள் கம்பெனி நிறுவனத்துக்கும் பிபிடிசி நிறுவனத்துக்கும் எங்களுக்கும் உறவு அருந்த மாதிரி ஆகிப்போச்சு. அவங்களும் இதுவரை எங்களும் கண்டுக்கிடவும் இல்லை. அதாவது வந்து ஃபஸ்ட்டு சர்வீஸ் அடிப்படைன்னு சொல்லிட்டு பைசா இப்போ சொன்னாங்க, ரூபா எவ்வளோ எவ்வளோ அமௌண்ட்னு சொன்னாங்க. ஆனால் அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா வயசு அடிப்படையிலன்னு சொல்லிட்டு என்ன செஞ்சாங்க, 3 பிரிவாக பிரிச்சுட்டாங்க. 3 பிரிவாக பிரிக்கையில் வந்து ஒரு பிரிவினருக்கு வந்து என்ன செஞ்சாங்கன்னா 58, 59 வயசு உள்ளவங்களுக்கு வந்து அவங்களுக்கு 3 லட்ச ரூபாயும் கொடுத்து 3 லட்ச ரூபா கொடுத்து 50,000 எக்ஸ்ட்ரா கொடுத்தாங்க. அது வந்து அவங்களுடைய கருணை தொகைன்னு சொல்லி கொடுத்தாங்க. அதற்கு அடுத்தபடியாக உள்ள மக்களுக்கு வந்து 57 வயசுலேருந்து 50 வயசு உள்ளவங்களுக்கு வந்து என்ன செஞ்சாங்கன்னா 70,000 ரூபா அதுலேருந்து குறவு. அதுக்கடுத்து 49 வயசுலேருந்து மீதி உள்ளவங்களுக்கு அதுலேருந்து 70,000 ரூபா குறவாக இருக்குது. அதனால் இது போதுமான ஒரு எங்களுக்கு ஒரு வருமானம் இல்லை. இது இப்போ அதில் வந்து எங்களுக்கு 75% பிடிச்சி வச்சுருக்காங்க. பிஆர்எஸ் கொடுத்த பணத்தில் 75% பிடிச்சி வச்சுருக்காங்க. அது நாங்கள் அந்த அதாவது எங்களுடைய அந்த எஸ்டேட்லேருந்து நாங்கள் காலி பண்ணிட்டு வரணும், வீடெல்லாம் காலி பண்ணிட்டு வரணும். எல்லா பொருட்களும் எல்லாம் எடுத்துகிட்டு நாங்கள் என்ன செய்யணும், மணிமுத்தாறு கீழே வந்த பிறகு அந்த பைசா கொடுப்பாங்க. அது கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களோ ஒரு கேள்விக்குறி. கம்பெனி இப்போ எங்களை வந்து இதுவரை இப்போ எங்கள் கம்பெனி வந்து ஒரு ஏமாற்றுறது மாதிரி தான் எங்களை ஆகிப்போச்சு, ஆக்கிட்டாங்க.
ஒவ்வொரு நாளும் இந்த 6 மாத காலமாக நாங்கள் ஒவ்வொருத்தரும் என்ன செய்தோம், கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் மறித்து கொண்டே இருக்கோம். கடைசியில் எங்களை என்ன செய்ய சொல்லிட்டாங்க, விஆர்ஸ்ன்னு அறிவிப்பும் கொடுத்துட்டாங்க, விஆர்ஸ் நோட்டீஸ் கொடுத்துட்டாங்க. நாங்கள் பல முறை கலெக்டருக்கு நாங்கள் மனு கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு நாளும் நாங்கள் கலெக்டரு அங்கே ஒரு முன்னால் வந்திருக்காங்க. 1000 ரூபாய் ஏறிட்டான்னு கேட்கறதுக்காக போன ஆகஸ்ட் செப்டம்பர் மாதம் கலெக்டர் வந்தாங்க. அப்போமே நாங்கள் இந்த கோரிக்கையை சொன்னோம். அதை அப்போ பார்த்துக்கலாமான்னு சொல்லிட்டாங்க. இல்லை சார், எங்களுக்கு இந்த மாதிரி இருக்குது, 28ல் முடியுதுன்னு சொல்லுதாங்க, எங்களுக்கு வாழ்வாதாரம் வேணும் அப்படின்னு நாங்கள் கோரிக்கை வச்சோம். அது அப்போ பார்க்கலான்னு சொன்ன கலெக்டர் அதுக்கப்புறம் எத்தனையோ முறை எஸ்டேட்டுக்கு வந்திருக்காங்கன்னா மக்களை பார்க்க வரல, அவங்க வந்து அவங்களுடைய தேவைக்காக வந்திருக்காங்க. ஏன்னா எங்கள் தேவை எங்கே என்னங்கிறது அவங்க ஒரு நாள் வந்து எங்களை கூப்பிட்டு இதுவரை பேசலை கலெக்டர். நாங்கள் கலெக்டருக்கு நிறைய தடவை நாங்கள் கலெக்டர்கிட்ட மனு கொடுத்துருக்கோம். வீடு எல்லாம் தாரேன்னு கூட சொல்லி எங்கள்கிட்ட வந்து மனு வாங்கிட்டு போனாலும் அதை அப்படியே போட்டுருவாங்க. ஒரு அறிவிப்பு சொன்னால் தான் நாங்கள் அங்கே இருக்க முடியும். இல்லைன்னா ஒரு அகதிகளை போல் நாங்கள் தள்ளப்பட்டிருக்கோம். எப்படி போவோம், எங்கே போவோம், என்ன செய்வோன்னு யாருக்குமே தெரியலை. ஆனால் எல்லாருமே என்ன சொல்லுதாங்க, அவங்களுக்குள்ளா அவங்களுக்குள்ளா பேசுதாங்க. யாரும் வந்து அதை வெளிக்கொண்டு வந்து பேசணும், அதை கேட்க யாரும் இல்லை. அதனால் கவர்மெண்ட் நிச்சயமாக எங்களுக்கு அந்த இப்போ வெளியிலலாம் பார்த்தா ஊட்டி அந்த சைடு பார்க்கும்போது tea எஸ்டேட்டை வந்து எடுத்து நடத்துது கவர்மெண்ட்டு. அதே மாதிரி எங்களுக்கும் மாஞ்சோலை எஸ்டேட்டில் இருக்கிற அந்த 4 எஸ்டேட் மக்களுக்கும் tea எஸ்டேட்டை மறுபடியும் நடத்தணும், மறுபடியும் நாங்கள் அங்கேயே என்ன செய்யணும், இருக்கணும். இதுதான் எங்களுடைய கோரிக்கை.
அதாவது இலங்கையிலேருந்து வந்தாங்க. இலங்கையிலேருந்து வந்தவங்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்தை உண்டு பண்ணுவதுக்கு கவர்மெண்ட்டே அந்த தேயிலை தோட்டத்தை எடுத்து நடத்துனாங்க. அப்போ ஏன் எங்களுக்கு அதே மாதிரி நடத்தக்கூடாதா? அரசு அதே மாதிரி நடத்தினா அப்போ எங்களுடைய தொழில், எங்களுடைய வாழ்வாதாரம் எங்களுக்கு மேன்மைப்படும்ல. இதுவரை எங்களுக்குள்ள, ஏன்னா அங்கே இருக்கிற ரேசரிசி, பருப்பு இதுகளை வச்சு தான் நாங்கள் சாப்பிட்டோம். எங்களுக்கு அதுவே போதுமானது இருந்தது. எங்களுடைய சம்பளம் எங்களுக்கு அந்த இடமே நல்ல இதாக இருந்தது. இப்போ ஏன் உடம்பு ஒத்துழைக்காது. எனக்கு இப்போ 42 வயசாச்சு. இப்போ நான் அந்த இடத்த விட்டு வந்து ஒரு கடலில் இருக்கிற மீனை தரையில் போட்டால் அந்த வெயிலில் எப்படி துடிக்குமோ அதே போல் தான் நான் இப்போ துடிச்சுக்கிட்டு இருக்கிறேன். என் நிலமை இப்போ ரொம்ப இதாக இருக்குது. எங்களால் வாழ முடியலை.
என் சூழ்நிலை அப்படி இருக்குது. இந்த அரசு எங்களுக்கு ஒரு குரல் கொடுக்கணும். எனக்கு என்ன எங்களுக்குடைய கோரிக்கைன்னா, தமிழ்நாடு அரசு இந்த தேயிலை தோட்டத்தை நடத்தினா ரொம்ப சந்தோஷப்படுவோம். எங்களுக்கு இல்லாட்டா எங்களுக்கு ஒரு கவர்மெண்ட்டில் எங்களுக்கு ஒரு வேலை, எங்களுடைய வாழ்வாதாரத்தை உண்டு பண்ணுவதற்கு கவர்மெண்ட் எங்களுக்கு ஒரு நல்ல வேலையை உண்டு பண்ணி கொடுத்தா ரொம்ப சந்தோஷம். இப்போ மாதிரி இந்த மீடியாவின் மூலமாக முதலமைச்சருக்காக முதலமைச்சர் இதில் ஒரு பதில் தருவார்னு பார்க்குறோம். நாங்கள் எலெக்ஷனில் ஒரு பதில் வரும் பார்த்தோம், எலெக்ஷனில் வரல. சரி, ஜெயித்த பிறகு முதலமைச்சர் ஏதாச்சும் சொல்லுவாங்கன்னு பார்த்தோம், அப்பவும் எதுவும் இல்லை. ஏன் எங்களுக்கு மட்டும் ஏன் ஒரு குரலும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க? ஏன் எங்கள் மாஞ்சோலை இருக்கிறத மறந்துட்டாங்களா? மக்கள் ரொம்ப மனநிலைமையெல்லாம் பாதிக்கப்பட்ட நிலைமையில இருக்கிறாங்க. நான் ஓட்டு போட்டிருக்கிறேன், நான் நம்பி ஓட்டு போட்டிருக்கிறேன், எனக்கு இவங்க நன்மையான காரியம் செய்வாங்கன்னு நான் ஓட்டு போட்டிருக்கிறேன். அப்போ ஏன் நான் ஓட்டு போட்டிருக்கிறேன், எனக்கு நீங்கள் ஏன் செய்யலை? நான் உங்கள்கிட்ட தானே கேட்க முடியும். நீங்கள் எனக்கு செய்வீங்கன்னு தானே நான் உங்களுக்கு ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ நீங்கள் ஏன் எங்களுக்கு செய்ய மாட்டேங்கிறீங்க? ஒரு தமிழன் பாதிக்கப்பட்டால் எங்கேயோ தீ விபத்தில் பாதிக்கப்பட்டு நீங்கள் உதவி செஞ்சீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. தமிழர்கள் எங்கே பாதிக்கப்பட்டால் நான் உதவி செய்வேன்னு சொன்னீங்க. அப்போ நாங்கள் பாதிக்கப்பட்டு நிற்கிறோமே மாஞ்சோலையில், இத்தனை தலைமுறையாக நாங்கள் பாதிக்கப்பட்டு இருக்கிறோம், 3-4 தலைமுறை ஆயிட்டு எங்களுக்கு ஏன் குரல் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? அப்போ நாங்கள் தமிழர் இல்லையா? நாங்கள் என்ன அகதிகளா?
இப்போ ஃபாரஸ்ட் ஆக்ட் 2006 படி இந்த பகுதியில், மாஞ்சோலை பகுதியில் வாழக்கூடிய மக்கள் 75 ஆண்டுகளுக்கு மேலாக அங்கே வந்து வாழ்கிறார்கள் முதலாவதாக. ரெண்டாவதாக, மக்களுக்கான எல்லா விதமான அடிப்படை ஆவணங்கள், அதாவது அரசு கொடுக்கக்கூடிய ஆவணங்களுமே வந்து அந்த பகுதியினுடைய அட்ரஸ் படி தான் இருக்குது. அப்போ மாஞ்சோலை, ஊத்து, நாலுமுக்கு எஸ்டேட்டு, இப்படி இந்த மாஞ்சோலை பகுதியினுடைய எல்லா பகுதியினுடைய அடிப்படை ஆதாரங்கள், அதுக்கு அரசு தரக்கூடிய அடிப்படை ஆதாரம் எல்லாமே வந்து அந்த மக்களுக்கு வந்து எங்கே இருக்குது அப்படின்னா அந்த மாஞ்சோலை பகுதியில் தான் இருக்கிறது. அப்போ அரசை வந்து என்ன செய்யணும், முன் வந்து அந்த மக்களுக்கான பாதுகாப்பை முதலாவதாக வழங்க வேண்டும். இரண்டாவதாக, அரசு வந்து இவ்வளவு நாளும் வந்து அந்த கம்பெனி வந்து வேலை கொடுக்காததுனால அந்த மக்களுக்கு குறைந்தபட்சம் ஏதாவது ஒரு வேலை வாய்ப்பு, அதாவது 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்திலையோ இல்லை ஏதாவது ஒரு வேலை வாய்ப்பு திட்டத்திலையோ அவங்களுக்கு வந்து என்ன செய்யணும், ஒரு வேலை வாய்ப்பு முதலாவதாக வந்து அவங்களுக்கு என்ன செய்ய வேண்டும், உறுதி செய்ய வேண்டும். அதுக்கு அடுத்தபடியாக இந்த கம்பெனி வந்து நிர்வாகத்திலிருந்து ஒரு 3 மாதங்களுக்கு முன்பாக, அதாவது வந்து அந்த இந்த லேபர் ஆக்டின் படி அந்த மக்களுக்கு வந்து ஒரு 3 மாதத்துக்கு முன்பாகவாவது என்ன செய்யணும், நோட்டீஸ் கொடுத்துருக்க வேண்டும். ஆனால் சரியாக மே 31ஆம் தேதி நோட்டீஸ் கொடுத்து 14ஆம் தேதிக்கு உள்ளாக நீங்கள் வந்து என்ன செய்யணும், விஆர்எஸ்ல எல்லாரும் வந்து கையெழுத்து போட வேண்டும் என்று சொல்லுகிறது. அப்போ இந்த தொழிலாளர் நல அமைச்சகம் இதனுடைய அனுமதி வந்து அந்த மக்களை வெளியேற்றத்துக்கு பெறப்பட்டதா, இல்லைன்னா அந்த மக்களுக்கு வந்து ஒரு 3 மாதங்களுக்கு முன்பாக வெளியேற்றத்துக்கு முன்பாக நீங்கள் வெளியேற்றப்படுகிறீர்கள் என்ற தகவல் வந்து அவர்களுக்கு வந்து நோட்டீஸ் மூலமாக கொடுக்கப்பட்டதா அப்படின்னா நிச்சயமாக இல்லை. அப்போ அந்த மக்கள் வந்து என்ன செய்யப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னா நாட்டினுடைய சட்டத்துக்கு எதிராக, சட்டத்துக்கு புறம்பாகத்தான் இந்த மக்கள் வந்து வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மையாக இருக்கிறது. இந்த அரசும் அங்கே இருக்கக்கூடிய இந்த பிபிடிசி நிறுவனமும் ஒரு வகையில் மனதளவிலையும் உடல் அளவிலும் அவர்களை துன்புறுத்துகிறதோ என்பதை பற்றி கூட பல நேரங்களில் வந்து என்னுடைய பணி வாழ்வில் நான் வந்து யோசித்திருக்கிறேன். காரணம் என்ன அப்படின்னா, சரியான பேருந்து வசதி கிடையாது, சரியான சாலை வசதி கிடையாது. அவர்கள் வந்து ஒரு மருத்துவ வசதிக்கு போகணும் அப்படின்னா கூட இன்றைக்கி திருநெல்வேலிக்கு வருவது கிட்டத்தட்ட அவங்க வந்து ஒரு 4 அல்லது 5 மணி நேரம் அவர்கள் வந்து மோசமான ஒரு சாலை இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வந்து பயணம் செய்து வர வேண்டியிருக்கிறது. அப்போ வந்து இந்த ரைட் டு லிவ் அப்படின்னு சொல்லப்படக்கூடியதை வந்து அந்த மக்களுக்கு இந்த அரசு எப்படி உறுதி செய்கிறது? அப்போ இவ்வளோ காலமாக அவர்கள் வந்து மனதளவிலும் உடல் அளவிலும் அரசாலும் அரசு நிறுவனங்களாலும் இவ்வளோ நாள் வரை அவர்கள் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார்கள். புறக்கணிக்கப்பட்டதுக்கான காரணம் என்ன, இதற்கான பின்புலங்கள் என்ன இருக்கிறது என்பதை நாம் விவாதிக்கிறதில்லை. இருந்தாலும் கூட அந்த மக்கள் வந்து இவ்வளவு காலமாக அவங்க எடுத்த போராட்டங்கள் எல்லாத்துலேயுமே வந்து புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார்கள். முதலாவதாக தொழிற்சங்க போராட்டமாக இருந்தாலும் சரி, அதுக்கு அடுத்தபடியாக 1998 நடந்த கூலி உயர்வு போராட்டமாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு நடக்கக்கூடிய போராட்டமாக இருந்தாலும் சரி, இந்த மக்கள் வந்து இந்த பகுதி மக்களும் தொடர்ந்து புறக்கணிக்கப்பட்டு கொண்டு தான் இருக்கிறார்கள். ஏன்? அவர்கள் வாழ்வதற்கான உரிமை இல்லையா அவர்களுக்கு? இல்லை அவர்கள் போராடுவதற்கான உரிமை இல்லையா? இல்லை அந்த இடத்துல வந்து நாங்கள் வாழ வேண்டும் என்று சொல்வதற்கு கூட அவர்களுக்கு உரிமை இல்லை. அவர் சொல்வதனால் வந்து அவர்கள் வந்து அரசுக்கு எதிரானவர்களாக, சமூகத்துக்கு எதிரானவர்களாக மாறி போய் விடுகிறார்களா என்பதெல்லாம் எங்களுடைய கேள்வியாக இருக்கிறது. இதையெல்லாம் முன்வைத்து தான் இன்றைக்கு வந்து நாங்கள் வந்து இந்த மக்களுடைய கோரிக்கைகளை வந்து முன்வைக்கிறோம். இது வந்து அரசோ அரசு சார்ந்த நிறுவனங்களோ இதை முன்னெடுத்து இந்த மக்களுக்கான வாழ்வாதாரங்களை உறுதி செய்ய வேண்டும் என்பதுதான் இந்த மக்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. அதில் பணி செய்யக்கூடிய எங்களை போன்றவருடைய பணியாகவும் இருக்கிறது. நிச்சயமாக இந்த அரசு செய்யும் என்று நான் நம்புகிறோம்.
பட்டுனா பச்சையப்பாஸ் தான். கைராசியான பட்டுனா பச்சையப்பாஸ் தானே சொல்லுவாங்க.
Kanchipuram Pachaiyappa Silks, Chennai, Kanchipuram, Vellore, Tiruvannamalai.
WhatsApp வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.